வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையுமில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடி வாகத் தோன்றி நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடி வாகத் தோன்றி நிருதர் குலத்தளிக்க வந்த நிர்மலன் முருகன் நிருதர் குலத்தளிக்க வந்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையுமில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையுமில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறு முகமானவரே ஆறுபடை வீட்டினிலே ஆறு முகமானவரே ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே முருகா ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையுமில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு ஐயா ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவான் வேலனே முருகா உயர்கதிதான் தந்திடுவான் வேலனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையுமில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, palani தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, அரகரா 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 அரோகரா.